Welcome to Shehzaad view. நடிகர் ஜெயம் ரவி தன்னுடைய மனைவியுடனான திருமண வாழ்விலிருந்து விலகுவதாக அறிவித்த நிலையில ஹேஷ்டேக் ஜெயம் ரவி அப்படின்றதான் இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்குங்க. மேலும் இவங்களுடைய பிரிவுக்கு என்னதான் காரணம் அப்படிங்கிறத பற்றி நம்ம தெரிஞ்சுக்குவோம். கடந்த சில மாதங்களாகவே புகைந்துட்டு இருக்க ஜெயம் ரவி ஆர்த்தி ஜோடி விவாகரத்து வந்து இன்று கொழுந்து விட்டு வெத்து எரிய ஆரம்பிச்சிருச்சு. ரெண்டாயிரத்தி ஒன்பதாவது வருஷம் சுஜாதா விஜயகுமார் அப்படின்ற சீரியல் தயாரிப்பாளரோட மகளை தான் ஆர்த்தியை ஜெயம் ரவி வந்து காதலிச்சு திருமணம் செஞ்சுக்கிட்டாரு. இவங்களுக்கு ரெண்டு மகன்கள் இருக்காங்க. இன்றைய தினம் தன்னோட மனைவியுடனான திருமண பந்தத்திலிருந்து நான் விலகுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜெயம் ரவி சொல்லிட்டாரு. இது குறித்து அவர் தனது சமூக வலைத்தளத்துல வெளியிட்டிருக்க பதிவுல என்ன சொல்லியிருக்காருன்னா, வாழ்க்கை அப்படிங்கிறது பல்வேறு அத்தியாயங்களை கொண்ட ஒரு பயணம் தான். ஒவ்வொருத்தருக்கும் அதனோட சொந்த சவால்கள் மற்றும் வாய்ப்புகளுடன் வருது. என்னுடைய பயணத்தை திரைப்படங்கள் வாயிலாகவும் திரை அல்லாத இடங்களையும் தொடர்ந்து பார்த்து வருபவங்களுக்கு, திரைத்துறை நண்பர்களுக்கும், பத்திரிகை ஊடகத்துறை மற்றும் சமூக ஊடக நண்பர்கள் அப்படின்னு என்னோட ரசிகர்கள் எல்லாருக்குமே நேர்மையாகவும் வெளிப்படையாகவும் நான் இருக்க முயற்சி செஞ்சிட்டு இருக்கேன். எனவே மிகவும் நெஞ்சம் கசந்த ஒரு தனிப்பட்ட செய்தியை உங்களுடன் பகிர வேண்டிய கட்டாயத்துல நான் இருக்கேன். நீண்ட காலமா யோசனை மற்றும் பல பரிசீலனைக்கு பிறகுதான் ஆர்த்தியுடனான எனது திருமண வாழ்விலிருந்து விலகுவது அப்படின்றது மிகவும் கடினமான ஒரு முடிவை நான் எடுத்திருக்கேன். இந்த முடிவு எளிதாக எடுக்கப்பட்டது கிடையாது. ச என்ன என்னுடைய நலன் சார்ந்தவர்களோட கருத்தை கொண்டு தான் நான் இந்த எடுத்திருக்கேன். இந்த நேரத்துல என்னோட தனி உரிமையும் எனக்கு நெருக்கமானவர்களோட தனி உரிமைகளுக்கும் மதிப்பளிக்கப்படியும் கேட்டுக்கொள்கிறேன். இந்த முடிவு எனது சொந்த முடிவாகவும் இந்த விஷயம் என்னுடைய தனிப்பட்ட விஷயமாகவே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வேண்டிக்கிறேன். என்னுடைய முன்னுரிமை எப்போதுமே என்னோட நடிப்பின் மூலம் எனது ரசிகர்கள் மற்றும் மக்களுக்கு மகிழ்ச்சி மற்றும் பொழுதுபோக்கு அளிக்கணும் அப்படிங்கிறது தான். நான் வந்து என்றுமே எப்போதுமே உங்கள் ஜெயம் ரவியாக தான் இருக்க விரும்புகிறேன். நீங்கள் எனக்கு அளிக்கும் ஆதரவை நன்றியுடனே நான் வந்து உணர்றேன். எனக்கு தொடர்ந்து ஆதரவு தந்ததுக்கு நன்றி அப்படின்னு சொல்லி அந்த அறிக்கையில குறிப்பிட்டிருக்காரு. இதையடுத்து ஜெயம் ரவியின் பெயர் ட்விட்டர்ல ட்ரெண்டிங்கில் இருக்கிறது. ஹேஷ்டேக் ஜெயம் ரவி அப்படின்றதான் இந்த நிலையில ஆர்த்திக்கும் ஜெயம் ரவிக்கும் இடையான என்னதான் ஆச்சு அப்படின்ற கேள்வி வந்து எழுந்திருக்கு. ஜெயம் ரவியை வைத்தே ஆர்த்தியின் தாய் வந்து சில படங்களை தயாரித்துள்ளதாக தெரியுது. அந்த படங்கள் சரியாக போகல அப்படிங்கிறதுனால ஜெயம் ரவி மீது ஆர்த்தி குடும்பத்தினருக்கு அதிருப்தி இருந்ததாக சொல்லப்படுது. அதுபோல கதை தேர்விலும் அவருடைய மாமியாரோட தலையீடு இருந்ததாக கூறப்படுதுங்க. இதனால கோபப்பட்ட ஜெயரவி இந்த முடிவுக்கு வந்ததா சொல்றாங்க. ஆனா இதெல்லாம் எந்த அளவுக்கு உண்மையான செய்தி அப்படின்னு தெரியல. மாமியாரோட தலையீடால தான் விவாகரத்து தீ அப்படிங்கிறது தீர்வு கிடையாதுங்க. ஆனா இன்னும் சிலர் வந்து ஜெயரவி மீது ஆர்த்திக்கு அதிகமா சந்தேகம் இருந்துச்சு. அவர் ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வந்து ஃபோன் எடுக்கலன்னா உடனே ஒவ்வொருத்தர்ட்டையா ஃபோன் பண்ணி விசாரிப்பாங்களாம் ஆர்த்தி. அது மட்டும் இல்லாம அவுட்டர் ஷூட்டிங் போனா இவங்களும் கூடவே போயிடுவாங்களாம். இதெல்லாம் வந்து விஜய் ஜெயம் ரவிக்கு வந்து பிடிக்கல அப்படின்னு சொல்றாங்க. இதுதான் ஆரம்பத்துல சிறிய சிறிய மோதலா வந்து அதுக்கப்புறம் பூகம்பம் போல் வெடிச்சது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. ஆனா இவங்க எந்த காரணத்துக்காக விவாகரத்து செஞ்சாங்க அப்படின்லாம் தெரியல. இது எந்த அளவுக்கு நம்பகமானதுன்னு தெரியல. ஆனா சேர்ந்து வாழ்ந்த வரைக்கும் ரெண்டு பேரும் அன்பான ஜோடிகளாக இருந்தாங்க அப்படிங்கிறது மறுக்கவே முடியாதுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.